வணக்கம். இன்றைய நமது பயணம் நாமக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள கொல்லிமலை நோக்கி. இப்போ திருச்சிராப்பள்ளியிலிருந்து துறையூர் வழியாக தம்மம்பட்டி கிட்ட நெருங்கிக்கிட்டு இருக்கோம். தம்மம்பட்டிக்கு ஒரு 5 கிலோமீட்டருக்கு முன்னாடியே நாம் இடது பக்கம் வளைஞ்சி கொல்லிமலை ஏற வேண்டியது தான். இடதுபுறம் நாங்கள் வளைய வேண்டிய பகுதி வந்துருச்சு. இப்போ வளைஞ்சி கொல்லிமலை அடிவாரத்தை நோக்கி போக போகிறோம். இந்த ஏரியா வந்து சேலம் மாநகராட்சியில் வரும். கொஞ்ச தூரம் சாலை மோசமாக இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அருமையான சாலை நம்ம பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் குறுகலான பாதை தான். நாமக்கல்லேருந்து ஏறுற பாதை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நாங்கள் திருச்சியிலேருந்து வர்றதுனால நாமக்கல் போயிட்டு போகணும்னா ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் எங்களுக்கு இதான் ஷார்ட்டஸ்ட்டு பாத். துறையூர் தம்மம்பட்டிக்கு முன்னாடி கட்டாகி ஏற வேண்டியது தான். இன்றைக்கி நாங்கள் பார்க்க பிளான் பண்ண இடங்கள் வந்து மாசி பெரியண்ணசாமி கோயில், அதுக்கப்புறம் எட்டுக்கை அம்மன் கோவில், கடைசியாக அறப்பளீஸ்வரர் கோவில். இதை பார்க்க தான் நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம். இங்கே ஒரு பேருந்து தம்மம்பட்டியிலேருந்து கொல்லிமலை வழியாக நாமக்கல் போகுது போல். இந்த பென்ஸ் எல்லாம் ரொம்ப ஸ்டீப்பாக இருக்குது. அதில் பேருந்துகள் மேலே ஏறுறதுக்கு கொஞ்சம் திணறுது. நம்ம வாகனங்களுக்கு ஒட்டி போகாமல் கொஞ்சம் இடைவெளி விட்டு போகிறது நல்லது. இப்போ இந்த பேருந்தால் மேலே ஏற முடியல, ரிவர்ஸ் வந்து தான் அவங்க ஏறணும். அதனால் நாங்கள் கொஞ்சம் பின்னாடி மெதுவாக அப்படியே ரிவர்ஸ் போயிட்டே இருந்தோம். இப்போ இந்த பேருந்து பின்னாடி போனால் எங்களுக்கு டைம் ஆகும். இவங்க இந்த பேருந்து ரிவர்ஸ் வரும்பொழுது கொஞ்சம் லெஃப்டில் இடம் விட்டாங்க. அதனால் நாங்கள் அந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் போயிட்டு எங்களுடைய பயணத்தை தொடர ஆரம்பித்தோம். இல்லைன்னா ரொம்ப டைம் எடுக்கும். கொல்லிமலை மேலே நிறைய கிராமங்கள் இருக்குது. அதனால் அந்த கிராமத்துக்கு போகிறவங்க இரு சக்கர வாகனங்களையும் வராங்க. அதே மாதிரி வெளியூர்லேருந்து நிறைய பைக் ரைடர்ஸ் இந்த இடத்த சுற்றி பார்க்க வராங்க. இந்த கொல்லிமலை எனக்கு தெரிஞ்சு 3 மாவட்டங்களை கவர் பண்ணுது. திருச்சிராப்பள்ளி, நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டம். கண்டினியூவஸ் பென்ஸ் ரொம்ப ஸ்டீப்பாக இருக்குது. இயற்கை அன்னை இயற்கை அழகை இந்த கொல்லிமலையில் அள்ளி தெளிச்சிருக்காங்க. இந்த கொல்லிமலையில் பார்க்க வேண்டிய இடங்கள் நிறைய இருந்தாலும் நாங்கள் பிளான் பண்ணது இந்த சொன்ன மாதிரி 3 கோயில்களை கவர் பண்ணுறதுக்கு தான் இன்றைக்கி நேரம் சரியாக இருக்கும். நாம் பார்க்க போகிற இடங்களை பற்றி நான் கேள்விப்பட்ட விஷயங்களை இங்கே நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். இதில் தவறு ஏதும் இருந்தால் மன்னிக்கவும். சங்க காலத்தில் கொல்லிமலைக்கு பேர் சதுரகிரி அப்படிங்கிற இன்னொரு பேரும் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்பிக்கை என்னன்னா தர்ம தேவதையே கொல்லிமலையாக இருக்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் இந்த மலைக்கு அறமலை அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்குது. திருச்சிராப்பள்ளி, நாமக்கல், சேலம் இந்த மாவட்டங்களுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய ஒரு மிக அருமையான ஹில் ஸ்டேஷன் இது.
சில ஸ்டீப்பான பென்ஸை கிராஸ் பண்ணிவிட்டு கிராமங்கள் வரும்பொழுது அப்படியே ஃப்ளாட் சர்ஃபேஸாக இருக்குது. இந்த ரோடெலாம் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த இயற்கை அழகு பார்க்கும்போதே உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து தங்கி இங்கே இருக்கிற இயற்கை காட்சிகளையும் இங்கே இருக்கும் முக்கியமான இடங்களையும் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க தங்கலாம். அதுக்கு வந்து இங்கே நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது. இந்த மாதிரி அருமையான இயற்கை வளம், இயற்கை அழகுமிக்க இடங்களை காப்பாற்றுறதுக்கு நமக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது. தண்ணி மற்றும் கூல்ட்ரிங்க்ஸு, பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் எடுத்துகிட்டு வரவங்க அதை கன்சியூம் பண்ணிவிட்டு அப்படியே தூக்கி எறிஞ்சிடுறாங்க. அதனால் இந்த இடம் கொஞ்சம் மாசுபட வாய்ப்பு இருக்குது. நாம் கொண்டு வந்த பொருட்களை இங்கே டிஸ்போஸ் பண்ணாமல் அதை திரும்ப எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வீட்டு பக்கத்தில் ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ணுறது நல்லது. இது வரைக்கும் ஒரே ரோட்டில் வந்தோம். இங்கே ஒரு டைவர்ஷன் வருது. அதனால் விசாரிச்சுட்டு நாங்கள் வந்து எதிர்ப்புறமாக தான் போகணும். அதனால் மறுபடியும் ஒரு you turn போட்டு வளைச்சிட்டு எங்களுடைய பயணத்தை தொடர்ந்து மாசி பெரியண்ணசாமி கோயில் நோக்கி போயிட்டுருக்கோம். இது ஆடி மாதம்ங்கிறதுனால இந்த ஏரியாவோட கிளைமேட் ரொம்ப நல்லா இருந்தது. ஸ்லைட்டாக தூறல் மாதிரியும் போட்டுச்சு. இப்போ நம்ம மாசி பெரியண்ணசாமி இருக்கும் திருக்கோயில் இருக்கிற அந்த அடிவாரத்துக்கு வந்திருக்கோம். கிடைக்கிற இடங்களில் ஓரமாக நமது வண்டியை அடுத்தவங்களுக்கு இடம் இல்லாமல் பார்க் பண்ணலாம். நான் இப்போ ஓரமாக பார்க் பண்ணுறேன். எனக்கு முன்னாடி ஒரு கார் இருக்குது, அது இங்கே இருக்கும்னு நினச்சேன். ஆனால் அது கிளம்புறதுனால கொஞ்சம் வண்டியை ஒட்டி போடலான்ட்டு கொஞ்சம் மூவ் பண்ணி நிறுத்துகிறேன். அருமையாக முருகர் அருள் தராரு. நம்ம தம்மம்பட்டிக்கு முன்னாடியே லெஃப்டில் திரும்பி மெதுவாக மலை ஏற ஆரம்பித்தோம். மலை ஏறி மேலே வந்த பிற்பாடு அதுக்கு மேலேயும் நிறைய குன்றுகள் இருக்குது. அது மாதிரி ஒரு குன்றான மாசி குன்று மேலே தான் பெரியண்ணசாமி கோவில் இருக்குது. அந்த கோயிலை அடைய வாகனங்களில் செல்ல முடியாது. அதனால் நாம் இப்போ பார்க் பண்ண அந்த இடங்களில் வண்டிகளை பார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி இருக்கும், வயல்வெளி வழியாக அப்படியே போயிட்டு மேலேருந்து இந்த மழையெல்லாம் பேஞ்சால் ஒரு குறுகிய ஓடை மாதிரி ஒரு சின்ன வாய்க்கால் மாதிரி இருக்கும். அதில் பாறைகள் இருக்கும். அதில் கால் வச்சு தான் மெதுவாக நம்ம நடந்து போகணும். பெரியண்ண சாமி கோயிலுக்கு நான் முதல் முறையாக வரேன். இந்த கொல்லிமலையை சுற்றி இருக்கிற பல ஊர்களில் இருந்து நிறைய மக்கள் வந்து இந்த பெரியண்ணசாமி கோயிலை தரிசிக்க வந்திருந்தாங்க. நிறைய வயதானவர்கள் கூட கொம்புகளை ஊனிக்கிட்டே ரொம்ப துணிச்சலாக இதில் ஏறிக்கிட்டு இருந்தாங்க. கொல்லிமலையை சூழ்ந்திருக்கும் நிறைய ஊர்களில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாசி பெரியண்ணசாமி குலதெய்வமாக இருப்பார் போல். கொல்லிமலையில் இருக்கும் இந்த மாசி குன்று மேலே அவர் இருக்கிறதுனால மாசி பெரியண்ணசாமி அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இந்து சமய நாட்டார் தெய்வங்களில் இவர் மிக முக்கியமானவராக கருதப்படுறாரு. அந்த மாதிரி சில தகவல்கள் சொல்லுது. கருப்பு, முனி போன்றவர்களுக்கு இவர் தான் முன்னோடி அப்படிங்கிற மாதிரியும் சில தகவல்கள் சொல்லுது. வேறு சில தகவல்கள் கருப்பு, முனி என்பதெல்லாம் இவருடைய பெயர் தான் அப்படிங்கிற மாதிரியும் கூறுது.
கொல்லிமலையில் இருக்கிற இந்த பெரியண்ணசாமி கோயில் தான் மூலக்கோயிலாக கருதப்படுது. இங்கே இருக்கிற மண்ணை கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் தான் மற்ற ஊர்களான நாமக்கல், திருச்சிராப்பள்ளி இங்கெல்லாம் பெரியண்ணசாமி கோயில் கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. திருச்சி மாவட்டத்தில் மண்ணச்சநல்லூர் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற ஓமாந்தூர் அப்படிங்கிற இடத்துல கூட பெரியண்ணசாமி கோயில் இருக்குது. இவர் அன்ன காமாட்சியின் சகோதரர் அப்படிங்கிறதுனால பெரியண்ணன் என்று அழைக்கப்படுகிறார் அப்படிங்கிற மாதிரியும் சில தகவல்கள் கூறுது. கொல்லிமலையில் இருக்கிற அறப்பளீஸ்வரர் கோவில் இருக்கிற இடத்துல இருந்து மிக உச்சியில தான் இந்த பெரியண்ணசாமி கோவில் இருக்குது. ஒரு முறை பெரியண்ணசாமி இங்கே இருக்கும் சிவனை தரிசிக்க இந்த கொல்லிமலை மேலே ஏறி இருக்காரு. இந்த கொல்லிமலையில் இருக்கிற மற்ற குன்றுகளால் அவருடைய மகிமையை தாங்க முடியாமல் அந்த குன்றுகள் வந்து கொஞ்சம் ஆட ஆரம்பிச்சுதான். ஆனால் இந்த மாசி குன்று மட்டும் அவரை தாங்குச்சான். அதனால் இங்கேயே நிரந்தரமாக தங்கிட்டாராம். இந்த மாதிரி பல தகவல்கள் நமக்கு இவரை பற்றி தேடும்போது கிடைச்சிது. எனது நண்பரும் நானும் கீழே காரை பார்க் பண்ணிவிட்டு இந்த பெரியண்ணசாமி கோயில் அடையிறதுக்காக நடக்க ஆரம்பிக்கும் பொழுது மணி 11:30. இங்கே ரீச் ஆகும்பொழுது கிட்டத்தட்ட மணி 12:10. நாங்கள் கொஞ்சம் வேகமாகவே மலை ஏறினோம். எங்களுக்கு ஒரு 40 நிமிஷம் பிடிச்சிது. இது குறுகலான பாதைங்கிறதுனால நம்ம எல்லாரையும் தாண்டி அவ்வளோ சீக்கிரம் வேகமாக போக முடியாது. ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் போகிற மாதிரி இருக்கும் சில இடங்களில். மாசி பெரியண்ணசாமி குடியிருக்கும் குடிசை. தாங்கள் செய்கின்ற தொழில் நல்லபடியாக நடக்கணும்னு நிறைய பேர் விசிட்டிங் கார்ட்ஸ், அதே மாதிரி சீட்டு எழுதி மரங்களில் கட்டியிருந்தாங்க. ஆடி மாதத்தில் கொல்லிமலை தெய்வங்களுக்கு எப்பொழுதுமே விசேஷமாக இருக்கும். இன்றைக்கி நல்ல கூட்டம் இருந்தது. நாங்கள் இங்கே வந்தது சனிக்கிழமை. கிட்டத்தட்ட எங்களுக்கு இந்த கூட்டமெல்லாம் கிராஸ் பண்ணி கோயிலை பார்த்துட்டு வர்றதுக்கு 1 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. பக்தர்கள் நிறைய பேர் தங்களுடைய காணிக்கைகளாகிய கெடா வெட்டு, அதே மாதிரி உயிருள்ள கோழிகளை அப்படியே குச்சியில் உயிரோட சொருகி வச்சிடுறாங்க. அது மாதிரியெல்லாம் காணிக்கை செலுத்துகிறாங்க. வெட்டிய கெடாக்களை கீழே கொண்டு போயிட்டு சாப்பிட்றதுக்காக சமைக்கிறாங்க. சமைச்சு சாப்பிட்டுட்டு மற்ற இடங்களை பார்க்கறதுக்கு கிளம்புறாங்க. இந்த கோயிலை எக்ஸ்ப்ளோர் பண்ணது இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இங்கே இருக்கிற இயற்கை சூழ்நிலை, இந்த பாதைகளில் நடக்கிறது, ஒரே க்ரீனிஷ் என்விரான்மெண்ட்டு மனசுக்கு ரொம்ப இதமாக இருந்துச்சு. பெரியண்ண சாமியை ஆடு மேய்ப்பவர்கள் வழிபட்டிருக்காங்க. மாசி பெரியண்ணசாமி தன்னுடைய வேலால் வேங்கையை குத்துனா மாதிரி காட்சி தர்றாரு. முற்காலத்தில் வேங்கை கிட்ட இருந்து ஆடுகளை காப்பாற்றுறதுக்கு அந்த வேங்கையை கொன்னுட்டு தானும் இறப்பவர்களுக்கு இந்த மாதிரி காவல் தெய்வங்களாக வைக்கப்பட்டதாக ஒரு வரலாறு சொல்லுது. அது மாதிரி பெரியண்ணசாமி இருந்திருக்கலாம் அப்படிங்கிறாங்க.
ஒரு வழியாக அற்புதமான தரிசனம் முடிச்சுட்டு கீழே வந்துட்டோம். இங்கே ஒரு நீரோடை தெரியுது நமக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எங்களுடைய பயணத்தை எட்டு கை அம்மன் கோவில் நோக்கி நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம். நாம் இப்போ வண்டி மூவ் ஆகிற இதே திசையில் பயணிக்க வேண்டியதுதான். ஒரே ரோடு தான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாம் எட்டு கை அம்மன் கோயிலை அடைஞ்சிருவோம். மலை மேலே இருக்கிறதுனால நிறைய இடங்கள்ல மொபைல் கவரேஜ் வரதில்லை. அதனால் கூகுள் மேப்ஸை டிபெண்ட் பண்ணி நம்ம போகக்கூடாது. வழியில் விசாரிச்சுக்கிட்டே நமக்கு ரூட் தெரியலன்னா நம்ம போகலாம். எந்த வழியில் போனாலும் நாம் அடைய வேண்டிய இடத்த அடைஞ்சிடலாம். என்ன கொஞ்சம் சுற்றி போகிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அந்த கிராமங்களை கிராஸ் பண்ணும்பொழுது நம்ம போகிற வழி சரிதானா அப்படிங்கிறத நம்ம விசாரிச்சுக்கிட்டே போகிறது நல்லது. ஏன்னா எல்லா இடத்துலையும் சைன் போர்ட்ஸ் இருக்காது. இது ரொம்ப குறுகலான பாதை. அதனால் நம்ம ஹார்ன் அடிச்சுக்கிட்டு போகிறது நல்லது வளைவுகளில். அதே மாதிரி டிராஃபிக் ஆகுது. கொஞ்சம் வாகனங்கள் எதிரும் புதிருமாக வரும்பொழுது இடம் பத்தாமல் அப்படியே டிராஃபிக் ஆகுது. அந்த வேன்கார் கொஞ்சம் ஒதுக்குனாரு. அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே போயிட்டோம். போகிற வழியிலேயே மாசிலா அருவி அப்படிங்கிற ஒரு அருவியை கிராஸ் ஆகிறோம். இந்த ஏரியா தான் அது. நேரம் குறைவாக இருக்கிறதுனால எங்களுடைய பயணத்தை தொடர்றோம். இப்போ அந்த மாசிலா அருவியை நான் அங்கே நிறுத்தி ஒரு கிளிப் எடுத்தேன். வெறும் கண்களால் பார்க்கும் பொழுது அந்த அருவி நீர் அழகாக அப்படியே கேஸ்கேட் ஆகி விழுறத நல்லா பார்க்க முடிஞ்சுது. இந்த கேமராவில் அவ்வளோவா தெரியலன்னு நினைக்கிறேன். இந்த இயற்கை எழில் சூழ்ந்த அருவி பார்க்கறதுக்கே மிக அருமையாக இருந்துச்சு. இப்போது எட்டுக்கை அம்மன் கோவில் இருக்கும் அந்த ஏரியாவை நெருங்கியாச்சு. இன்னும் சிறிது நேரத்தில் நம்ம ரைட் சைடில் அந்த போர்டை பார்க்கலாம். கீழே ஸ்டெப்ஸில் இறங்கி போகணும். அந்த வளைவுக்கு பக்கத்துலேயே கார் பார்க்கிங் ஏரியா இருந்தது. அங்கே 40 ரூபா கார் பார்க்கிங்க்கு கேட்டாங்க. காரை நிறுத்திட்டு நண்பரும் நானும் அந்த ஸ்டெப்ஸில் மெதுவாக இறங்க ஆரம்பித்தோம். எட்டுக்கை அம்மன் கோவில் இருக்கும் ஊர் பேர் வந்து மேல் கலிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் பெரியண்ணசாமி மாசி குன்றுக்கு கீழே இருக்கிற அந்த பகுதியின் பெயர் வந்து பூஞ்சோலை. முன்னாடி சாலை வசதியெல்லாம் இல்லாதப்ப மக்கள் வந்து அந்த பூஞ்சோலையிலேருந்து எட்டுக்கை அம்மனை தரிசிக்க நடந்தே செல்வாங்க போல். அழகான தெப்ப குளத்தை தாண்டி மெதுவாக நடந்துக்கிட்டு இருக்கோம். இங்கேயும் கொஞ்சம் கூட்டம் இருந்தது. இந்த தெய்வத்துடைய இயற்பெயர் வந்து கொல்லிப்பாவை அப்படின்னு சொல்கிறாங்க. யாரை கொல்றாங்க அப்படின்னு பார்த்தா அதுக்கும் ஒரு வரலாறு இருக்குது. இந்த கொல்லிமலையில் தேவர்களும் மகரிஷிகளும் வந்து தவம் இருக்கும் பொழுது அசுரர்களால் துன்புறுத்தப்பட்டிருக்காங்க. அதனால் விஸ்வகர்மா ஒரு சிலையை செஞ்சிருக்காரு. அந்த சிலைக்கு தேவர்கள் உயிர் கொடுத்தாங்களாம். அந்த அழகான பாவையை கண்டு மயங்கி வந்த அசுரர்களை அந்த கொல்லிப்பாவை கொன்றிருக்காங்க. இப்படி எட்டுக்கை அம்மன் தேவர்களையும் மகரிஷிகளையும் காப்பாற்றி இருக்காங்க. தன்னை நம்பி வருபவர்களுக்கும் அருள் புரிவதாக மக்கள் நம்புகின்றனர். இங்கேருந்து அறப்பளீஸ்வரர் கோயில் 5 கிலோமீட்டரில் ரீச் பண்ணலாம். அதை நோக்கி இப்போ நம்ம கிளம்புறோம். ஆல்மோஸ்ட் 3 மணி ஆயிடுச்சு. போகும்பொழுது ஒரு பணியார கடை பார்த்தோம். சுட சுட பணியாரம் சாப்பிட்டுட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு அங்கே ஆர்டர் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு இங்கேருந்து எங்களுடைய பயணத்தை அறப்பளீஸ்வரர் கோயிலுக்கு நோக்கி துவங்குகின்றோம்.
இந்த பிரிவில் இடதுபுறமாக திரும்பி போனோன்னா அறப்பளீஸ்வரர் கோயிலை நம்ம ரீச் பண்ணிடலாம். வலதுபுறம் போகும்பொழுது செம்மேடு அப்படிங்கிற ஒரு மெயின் ஏரியா வரும். நாமக்கல்லேருந்து வரும்பொழுது நம்ம அந்த செம்மேடு கிராஸ் பண்ணி தான் வருவோம். அங்கேருந்து நிறையா ஊர்களுக்கு பிரியும். 30 வருடங்களுக்கு முன்னாடி கல்லூரி முடிக்கும் தருவாயில் நண்பர்களோட நான் இந்த அறப்பளீஸ்வரர் கோயில் பார்க்க வந்தேன். மறுபடியும் இத்தனை வருஷம் கழித்து வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. டெவலப்மெண்ட் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. வாகனங்கள் பார்க் பண்ணுறதுக்கு இங்கே இடம் இருக்குது. ஆனால் நம்ம வாகனங்களை கோயிலுக்கு முன்னாடி வரைக்கும் போக முடியும். நாங்கள் இங்கேயே நிறுத்திட்டு ஒரு வாக் போகலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கோம். இப்போ வந்து அறப்பளீஸ்வரர் கோயில் நமது கண்களுக்கு மிக அழகாக தெரிய ஆரம்பிக்குது. மூலவரோட இயற்பெயர் வந்து அரைப்பள்ளீஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்காரு. அரை என்றால் மலை அப்படிங்கிறது பொருள் போல, பள்ளிங்கிறது தங்கி இருப்பவர். அதனால் மலை மேல் தங்கியிருக்கும் இந்த தெய்வத்தை அரைப்பள்ளீஸ்வரர் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. காலப்போக்கில் அது அறப்பளீஸ்வரர்னு மருவி இருக்கு. இங்கே இருக்கும் அன்னையின் பெயர் வந்து அறம் வளர்த்த நாயகி அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி கொல்லிமலைக்கு இன்னொரு பெயர் அறமலை அப்படிங்கிற பெயரும் இருக்குது. அதனால் இங்கே இருக்கிற அம்மனுக்கு அறம் வளர்த்த நாயகி என்ற பெயர் ஏற்பட்டிருக்கலாம். திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் தங்களுடைய தேவார பாடல்களில் இந்த கொல்லிமலையை பற்றி கூறியிருக்கின்றார்கள். அற்புதமான ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி இந்த கோயிலுக்கு பக்கத்திலேயே கிட்டத்தட்ட ஒரு 800 படிக்கட்டுகள் இறங்கி போய் பார்க்கணும். இன்றைக்கு நேரம் குறைவாக இருக்கிறதுனால அதை இன்னொரு நாள் பிளான் பண்ணியிருக்கோம். காணொளியை கண்டு ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.